Hi friends, welcome back to our channel. So இன்றைக்கி ஒரு வீடியோ வந்து பார்க்க போகிறோம். அதில் சில இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்துடலாம். ஸோ இந்த TET paper one paper two வந்து இப்போ எக்ஸாம் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு, ஓகேங்களா? ஸோ அதாவது தகுதி தேர்வு தான் முடிஞ்சிருக்கு. அடுத்ததான் நியமன தேர்வு வரும். இந்த TET paper one paper two வந்து கொஷின் பேப்பர் வந்து வழக்கத்தை விட ரொம்ப ஈஸியாகவே வந்திருக்கு. இதற்கான காரணங்கள் வந்து என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து டெட்டு பேஸ் பண்ணி வந்து போஸ்டிங் போட்டாங்க. இப்போ டெட்டு வந்து தகுதி தேர்வாகவும், அடுத்து அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் அதாவது நியமன தேர்வு வந்து அது அதை ஒரு தேர்வாகவும் இருக்க போகுது. ஸோ அதனால் இந்த தேர்வு வந்து எளிமையாக தான் வரும் அப்படிங்கிறது மாதிரி நான் தனிப்பட்ட முறையில் வந்து எதிர்பார்த்தேன். அதே போல் தான் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் சில கவர்மெண்ட் டீச்சர்ஸும் அப்ளை பண்ணுற சூழல் வந்தது. எலெக்ஷனும் நெருங்கிட்டு இருக்குது. இந்த ஸோ இந்த காரணங்களெல்லாம் கருத்தில் கொண்டு தேர்வு எளிமையாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ப்ரெடிக்ட் பண்ணோம். ஸோ அதே போல் தான் வந்திருக்கு. ஸோ இதுக்கான ரிசல்ட் எப்போ வரும்னு பார்த்தோம்னா, இப்போ தேர்ட்டி டேஸில் வந்து ரிசல்ட் வந்து வெளியாகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது, ஓகேங்களா? ஒருவேளை அந்த தேர்ட்டி டேஸ்க்குள்ளே தேர்ட்டி டேஸ்லேயே வந்து நமக்கு வந்து இந்த TET paper one paper two result வந்துடுச்சு அப்படின்னா நிச்சயமாக அடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து S G T and U G T R B மிக விரைவில் வர இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த டிசம்பருக்குள்ளே நமக்கு வந்து ரிசல்ட் வந்துடுச்சு TET paper one paper two அப்படின்னா கண்டிப்பாக அடுத்து ஜனவரி பிப்ரவரியில் நமக்கு வந்து இந்த யூஜிடிஆர்பி இந்த எஸ்ஜிடி, ஓகேங்களா, செகண்டரி டீச்சருக்கான அந்த அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் வந்து நிச்சயமாக அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டு வந்துடும், ஓகேங்களா? ஸோ ஆனுவல் பிளானரில் இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் யோசிக்கலாம். பட் நமக்கு இப்போ நடந்த இந்த டெட்டு பேப்பர் ஒன்று கூட வந்து பார்த்திங்கன்னா ஆனுவல் பிளானரில் இல்லை, ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் கூட நடத்தி முடிச்சுட்டாங்க, ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ஏன்னா எலெக்ஷன் வந்து நெருங்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த tenth tenth twelfth public exam இருக்குது, டீச்சர்ஸோடைய பேப்பர் கரெக்ஷன் ஒன்று இருக்குது, கரெக்ஷன் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து எலெக்ஷனுக்கு வந்து அவங்களுக்கு வந்து டீச்சர்ஸ்க்கு வந்து ட்ரைனிங் ஒரு ரெண்டு மூணு சிட்டிங்கில் வந்து ட்ரைனிங் போடுவாங்க. அதுக்கப்புறம் எலெக்ஷன் கண்டக்ட் பண்ண அந்த ஒர்க் இருக்குது. ஸோ அதெல்லாம் கருத்தில் கொண்டு நிச்சயமாக ஜனவரி பிப்ரவரிக்குள்ளே வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதாக ஒரு ஒரு வார் பேச்சுவார்த்தைகள் வந்து நடந்துகிட்ருக்கு, சரிங்களா? ஸோ நிறைய இன்ஸ்டியூஷனுக்கு வந்து கிடைத்திருக்கக்கூடிய ஒரு தகவல் தான். பட் அதை வச்சுமே வச்சுமே நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. பட்டு நம்மளாக கொஞ்சம் கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னாலும் நிச்சயமாக இது போல் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு எலெக்ஷன் இருக்குது, அதுக்கு முன்னாடி இந்த public exam tenth twelfth public exam இருக்குது, ப்ராக்டிக்கல் எக்ஸாம் இருக்குது, பேப்பர் வேல்யூஷன் இருக்குது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதனால் இந்த தேர்ட்டி டேஸில், ஓகேங்களா, ஸோ இந்த பேப்பர் ஒன் அண்ட் டூ வந்து தேர்ட்டி டேஸில் இந்த தகுதி தேர்வுக்கான ரிசல்ட் வந்துடுச்சு அப்படின்னா நிச்சயமாக இந்த எஸ்ஜிடி வந்து D UGTRB result notification வந்துடும். ஒருவேளை ரிசல்ட்டு நம்ம paper one paper two result late ஆகுதுன்னா இந்த எஸ்ஜிடி அண்ட் யூஜிடிஆர்பி லேட் ஆகும். எப்படி பார்த்தாலும் நிச்சயமாக ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வரும், ஓகேங்களா? ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.